எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களுடைய ஒரு அழகான டியூனுக்கு காவிய கவிஞர் வாலி அற்புதமாக பல்லவி ஒன்று எழுதிடுறாரு. அது கவிஞருக்கு, படத்துடைய தயாரிப்பாளர், இயக்குனர் இவங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருது. ஆனால் இசையமைப்பாளராக இருக்கக்கூடிய எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களுக்கு பிடிக்கல. அவர் மாற்ற சொல்றாரு, வாலி மறுக்கிறாரு. இதுல ஒரு சின்ன சூடான ஒரு செல்லமான விவாதம் ஒன்று ஏற்படுது. பல்லவியை மாற்றணும்னு சொல்லி எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களும் பல்லவி இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாலி அவர்களும் பேசிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாருமா சேர்ந்து ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. எம்ஜிஆர் வரட்டும், அவர்கிட்ட இந்த பல்லவியை காமிப்போம், அவரே இறுதி முடிவு சொல்லட்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. தனக்கு ஆதரவாக பேசணும் அப்படின்னு சொல்லி எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் காத்திருக்க, தனக்கு ஆதரவாக எம்ஜிஆர் பேசணுமே அப்படிங்கிற கவலையோடு வாலி காத்திருக்க எம்ஜிஆரும் வராரு. எம்ஜிஆர் வந்து அந்த பல்லவியை கேட்டுட்டு ஒரு விஷயத்த சொல்றாரு. எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களுக்கு ஆதரவாக முடிவெடுத்தாரா இல்லை வாலி அவர்களுக்கு ஆதரவாக முடிவெடுத்தாரா? இந்த செல்லமான ஒரு சின்ன சவாலில் ஜெயிச்சது யாரு? இந்த சம்பவம் எப்படி நடந்தது? இது என்ன பாடல்? அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாவது வருடம் பா நீலகண்டன் அவர்களுடைய இயக்கத்தில் தயாரிப்பாளர் டி ஏ துரைராஜ் அவர்களுடைய தயாரிப்பில் எம்ஜிஆரை கதாநாயகனாக வச்சு ஒரு படம் ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. படத்தோட பேர் வந்து ஒரு தாய் மக்கள். படத்துக்கு இசை வந்து எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள். பாடல்கள் எல்லாத்தையும் காவிய கவிஞர் வாலி அவர்கள் எழுதிட்டு இருக்கிறாரு. இந்த படத்தில் மிக முக்கியமான ஒரு பாடலை உருவாக்கணும். அதாவது பாடலை எழுதி இசையமைக்கணும். இதை கம்போசிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்காக தயாரிப்பாளருடைய அலுவலகத்துக்கு வராங்க. அந்த காலத்தில் தயாரிப்பாளருடைய அலுவலகத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா கம்போசிங் அப்படிங்கிறது நடக்கும். அதுக்காக தயாரிப்பாளர் இயக்குனர் பா நீலகண்டன், இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களும் வந்தாரு. பாடலை எழுதுறதுக்காக காவிய கவிஞர் வாலி அவர்கள் காத்திருக்கிறார். இப்போ படத்துடைய இயக்குனர் பா நீலகண்டன் இந்த பாடலுக்கான சுச்சுவேஷனை விளக்கி சொல்றாரு. படத்தில் இரண்டு கதாநாயகர்கள் இருக்காங்க. ஒருத்தர் எம்ஜிஆர், இன்னொருத்தர் வந்து முத்துராமன். ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரே பெண்ணை வந்து காதலிக்கிறாங்க, நாயகி ஜெயலலிதா. அப்போ ஒரு விழாவில் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கதாநாயகியை சுற்றி அப்படியே வந்து ஆளுக்கு ஒரு கிட்டார் வச்சுக்கிட்டு பாடுற மாதிரியான ஒரு வெஸ்டர்ன் டைப்பில் மேற்கத்திய இசையில் வரக்கூடிய ஒரு துள்ளல் இசை பாடல் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதில் வந்து எம்ஜிஆரும் முத்துராமனும் ஒரே பெண்ணை காதலிக்கிற மாதிரி வர்றதுனால இப்போ இரண்டு பாடகர்கள் வந்து பாடுவாங்க. எம்ஜிஆருடைய போர்ஷன் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்எஸ் அவர்கள் வந்து பாடுவார். அதே மாதிரி முத்துராமனுக்கு வந்து பி வி சீனிவாஸ் அவர்கள் பாடுவார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த மாதிரியான ஒரு பாடல் வேணும். இப்போ இந்த பாடலுக்கான டியூனை வந்து எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் முதல்ல வந்து கொடுத்துட்றாரு. நம்ம காவிய கவிஞர் இந்த மாதிரியான ஒரு பாடலுக்கு என்ன எழுத போகிறார் அப்படிங்கிறத ஆர்வமாக இருக்காங்க. ஏன்னா கொஞ்சம் வித்தியாசமான பாடல். ஒரு பெண்ணை காதலிக்கிற இரண்டு ஆண்கள், இவர் ஒரு ஒரு வரி பாடுற மாதிரி வரும், அடுத்து அவர் ஒரு வரி வந்து பாடுற மாதிரி வரும். என்ன எழுத போகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. காவிய கவிஞர் வாலி அவர்கள் கொஞ்சம் நேரம் யோசிச்சுட்டு ஒரு அற்புதமான பல்லவி ஒன்றை எழுதி கொடுக்குறாங்க.
கொடுத்த உடனே இயக்குனர் பா நீலகண்டன் வாங்கி பார்த்துட்டு, ஆஹா இந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப அற்புதமாக இருக்கே, அதே மாதிரி மேற்கத்திய இசையில் வரக்கூடிய ஒரு துள்ளல் இசை பாடல்னாலும் தமிழ் ரொம்ப அற்புதமாக வாலி அவர்களுடைய எழுத்தில் வந்து விளையாடி இருக்கு, நல்லா இருக்குது அப்படின்னா தயாரிப்பாளரும் வாங்கி பார்க்குறாரு. அவருக்கும் வந்து ரொம்ப பிடிச்சிருது, காவிய கவிஞர் வாலி அவர்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருது. சரி, இந்த பல்லவியை வச்சு இந்த பாடலை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஓகே பண்ணிடலாமா அப்படின்னு கேட்கும்போது எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் மட்டும் எதுவுமே பேசாமல் அப்படியே இருக்காரு. உடனே பா நீலகண்டன் கேட்டிருக்காரு இயக்குனர், என்னண்ணே நீங்கள் ஒன்றுமே சொல்லவே இல்லை அப்படின்னோடனே, இல்லை இந்த பல்லவி நல்லா இருக்குது, இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்தால் பரவாயில்ல, வேற எழுதுங்க அப்படின்னு டக்குன்னு வாலி அவர்களை பார்த்து சொல்கிறாரு. வாலி அவர்களுக்கு ஒன்றும் புரியல, ஏன்னா எல்லாருக்குமே பிடிச்சிருச்சு. அவர் சொல்லியிருக்காரு, ஏன்னா இந்த பல்லவிக்கு என்ன நல்லா தானே இருக்குது அப்படின்னு இருக்காரு. உடனே எம்எஸ்வி சொல்லியிருக்காரு, நல்லா இருக்குன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், எனக்கு பிடிக்கல, வேற எழுதுங்க அப்படின்னு இருக்காரு. உடனே வா வாலி அவர்கள் சொல்லியிருக்காரு, இது இந்த பல்லவி நல்லா தானே இருக்குது, எங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருச்சு, இயக்குனருக்கு பிடிச்சிருச்சு, படத்தோட தயாரிப்பாளருக்கு பிடிச்சிருச்சு, கவிஞர் எனக்கு பிடிச்சிருச்சு, எல்லாரும் ஓகே பண்ணதுக்கப்புறம் இதையும் மாற்ற சொல்கிறீங்க அப்படின்னா எம்எஸ்வி சொல்லியிருக்காரு, உங்களுக்கெல்லாம் பிடிச்சா பத்தா ப போதுமா, நான் படத்துடைய இசையமைப்பாளர், எனக்கு பிடிக்க வேணாமா, நீங்கள் மாற்றுங்கன்னா மாற்ற வேண்டியதானே அப்படின்ன உடனே வாலி அவர்கள் வந்து மாற்றுறதுக்கு வந்து மறுக்கிறார். உடனே எம்எஸ்வி சொல்லியிருக்காரு, அப்போ உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் எனக்கு வந்து பிடிக்கல பாருங்க, இப்போ உங்களுடைய ரசனையும் என்னுடைய ரசனையும் வேற வேற மாதிரி இருக்கு போல அப்படின்னு இருக்காரு. சொன்ன உடனே இந்த வாதம் வந்து கொஞ்சம் ஒரு சூடான வாதமாக போயிடுது. உங்கள் ரசனையும் என் ரசனையும் வேற மாதிரி இருந்தால் அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், மாற்ற முடியாது அப்படின்னு வாலி அவர்கள் சொல்ல, இப்படியே பேசிக்கிட்டு இருந்தோன்னா எம்எஸ்வி அவர்கள் கொஞ்சம் சூடாகி ஹார்மோனிய பெட்டியை மூடி வச்சுட்டு எந்திரிச்சு கோச்சிட்டு போயிடுறாரு. உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பா நீலகண்டனும் இயக்குனர் டி ஏ துரைராஜ் அவர்களும் அப்படியே எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் பக்கத்தில் வெளியில் போய் நிற்கிறாங்க. அவர் சொல்கிறாரு, நல்லா இருக்கு நல்லா இல்லை, நான் வந்து படத்துடைய இசையமைப்பாளர், நான் சொன்னால் மாற்றி கொடுக்க வேண்டியதானே அப்படிங்கிறார். இப்போ எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களுடைய கோபம் வந்து ஒரு செல்லமான கோபம், அதாவது தன்னுடைய பேச்சுக்கும் ஒரு குறைந்தபட்ச முக்கியத்துவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து எதிர்பார்க்கிறாரு. அது வந்து நியாயமும் கூட. ஆனால் வாலி அவர்களுடைய தரப்பு என்னவா இருக்குது அப்படின்னு சொன்னால், இயக்குனரும் தயாரிப்பாளரும் ஒரு பாடலை ஓகே பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் இவர் சொல்றாரு அப்படிங்கிறதுக்காக நல்ல பாடலை நம்ம வந்து மாற்ற முடியுமா அப்படின்னு சொல்லி இவரும் வந்து அடம் பிடிச்சிக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த வாதம் வந்து ஒரு முடிவடையாத ஒரு வாதமாக இருந்தோன்னா அங்கே இருந்தவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க, இங்கே இருந்த நம்ம வந்து இதுக்கு வந்து ஒரு முடிவு எடுக்க முடியாது, பேசாமல் ஒன்று பண்ணுவோம். படத்தில் வந்து கதாநாயகன் வந்து எம்ஜிஆர், அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாடல் ஞானம் அப்படிங்கிறது நிறைய உண்டு. அவர் வந்த உடனே வந்துக்கிட்டு இருக்கார் இல்லையா, இந்த பாடலை அவர்கிட்ட காமிப்போம் பல்லவியை, அவர் பார்த்து சரின்னா வச்சுப்போம், இல்லைன்னா எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் சொன்ன மாதிரி மாற்றி வேற பல்லவி வந்து எழுதலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணிடுறாங்க. இப்போ எம்ஜிஆருடைய வருகைக்காக எல்லாரும் ஆர்வத்தோடும் பரபரப்போடும் காத்து கொண்டு இருக்கிறார்கள். ஒரு பக்கம் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இப்போ டென்ஷனாக இருக்கார், நமக்கு சாதகமாக பேசாமல் போயிட்டா என்ன பண்ணுறதுன்னு. வாலி அவர்களுக்கும் இங்கே டென்ஷன், எம்ஜிஆர் வந்து நமக்கு சாதகமாக பேசணும், பாட்டை பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஆர்வத்தோடும் பரபரப்போடும் அப்படியே காத்திருக்கிறாங்க. எம்ஜிஆர் வராரு. வந்த உடனே விஷயத்த சொல்கிறாங்க. எம்ஜிஆரை கேட்டுட்டு, அப்படியா சரி நானே முடிவு சொல்கிறேன், அந்த பல்லவியை காட்டுங்க அப்படின்னு உடனே பா நீலகண்டன் எடுத்து காமிக்கிறார். ஒரு பக்கம் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களும் ஆர்வமாக பார்க்குறாரு, இந்த பக்கம் வாலி அவர்களும் ஆர்வமாக பார்க்குறாரு, பார்த்துட்டு என்ன சொல்ல போறாரோ அப்படின்னு சொல்லிட்டு. எம்ஜிஆர் பாடலை வாங்கி பார்த்துட்டு, எம்ஜிஆர் சொல்லியிருக்காரு, ஆஹா பாட்டு ரொம்ப நல்லா இருக்கே, இந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது, அதே மாதிரி வெஸ்டர்ன் டைப்பில் வரக்கூடிய பாடலாக இருந்தாலும் நல்ல தமிழ் வார்த்தைகளும் போட்டு வாலி அவர்கள் எழுதியிருக்காரு, இதையே நம்ம வந்து மாற்றணும், பேசாமல் இதே பாடலை நம்ம வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு எம்ஜிஆர் அவர்கள் சொல்லிடுறாரு. சொன்ன உடனே வாலி அவர்களுக்கு முகத்தில் வந்து சிரிப்பு தாங்க முடியல, பெருமிதம் தாங்க முடியல. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களுடைய முகம் வந்து கொஞ்சம் கடுகடுன்னு ஆயிடுச்சு. அதாவது அது ஒன்றும் தவறு கிடையாது, அதாவது தன்னுடைய பேச்சுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு செல்ல கோபம் தான் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களுடைய தரப்பு. ஆனால் ஒரு பெரிய இசை மேதை அப்படிங்கிறது எங்கன்னா, இந்த மாதிரி நம்ம ஒரு பேச்சுக்கு ஒரு சவால் விட்டால் நமக்கு ஒரு சின்ன கோபம் இருக்கு இல்லையா, நம்ம வந்து இறங்கி வரமாட்டோம். ஆனால் ஒரு ஒரு பெரிய இசை மேதை அப்படிங்கிற அவரே இறங்கி வர்றாரு. ஏன்னா படம் நல்லா வரணும், இந்த பாடல் நல்லா வரணும் அப்படிங்கிறதுனால அந்த பல்லவியை அவரும் ஏற்றுக்கொண்டு அதுக்கப்புறம் சரணங்களை வாலி அவர்கள் எழுதுறாரு. மிக அற்புதமாக எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இந்த பாடலுக்கு கம்போஸ் பண்ணுறாரு. இன்னைக்கு கேட்டிங்கனாலும் இந்த பாடல் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இந்த பாடல் அப்படியாக இந்த படத்தில் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டு இந்த பாடல் வெளிவந்து ஒரு பக்கம் எம்ஜிஆர் பாடுவார், ஒரு பக்கம் முத்துராமன் பாடுவார். ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த பாடல் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. ஆனால் யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் மாற்ற சொல்லி நிறைய பாடல்களை வாலி அவர்கள் வந்து மாற்றிருக்காரு, பல கவிஞர்கள் வந்து மாற்றிருக்காங்க. இப்போ சொன்ன மாதிரி செஞ்சிருந்தா ஒருவேளை இந்த பாடல் வந்து இல்லாமல் போயிருக்கும். ஆனால் வாலி அவர்கள் அடம் பிடிச்சாரு. ஆனால் கடைசி இந்த பாடலுக்கு எப்படி உயிர் கிடைச்சது அப்படின்னு சொன்னால், எம்ஜிஆர் வாங்கி பார்க்கும்போது அவருடைய சிந்தனையை இந்த பாடல் கவர்ந்து தனக்கான இடத்தை பெற்றுக்கொண்டது அப்படின்னு சொல்லலாம். இப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அது என்ன பாட்டு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கக்கூடிய ஆசை உங்களுக்கு வந்திருக்கும் இல்லையா? அந்த பாடல் தான் ஒரு தாய் மக்கள் திரைப்படத்தில் வரக்கூடிய பாடினால் ஒரு பாட்டு, பால் நிலாவினில் நேற்று ஓடினேன் அதை கேட்டு தேடினேன் வலை போட்டு பூங்குயில் அவள் யாரோ பொன்மையில் அவள் பேரோ அப்படிங்கிற அற்புதமான பாடல்.
ஒரு பாட்டு நிலாவினில் ஏற்று ஓடினேன் அதை கேட்டு தேடினேன் வலை போட்டு.
இந்த பாடல் என்னதான் ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைலில் இருந்தாலும் அதற்குள்ள அழகு தமிழை கொண்டு வந்து வச்சது தான் வாலியினுடைய சிறப்பம்சம். இந்த பாடலை கேட்க கேட்க பார்த்தீங்கன்னா அவ்வளவு இனிமையாக இருக்கும். அதில் சொல்லுவார், நல்ல தமிழிசை அமுதன வருகையில் நெஞ்சம் அங்கே சென்றது, மெல்ல மயங்கிய இருவிழி மலர்களை தென்றல் சொந்தம் கொண்டது, வெள்ளி ரதமென உருகிய பணியில் பெண்மை தெய்வம் நின்றது, உள்ளம் முழுவதும் புதுவித கவிதைகள் அள்ளி அள்ளி தந்தது அப்படின்னு சொல்லி அழகாக அந்த பாடலை கொண்டு போய் ரொம்ப அற்புதமாக வந்து காவிய கவிஞர் வாலி அவர்கள் முடிச்சிருப்பார். எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களுடைய அந்த கம்போசிங்கில் இந்த பாடல் கேட்கறதுக்கு அவ்வளோ இனிமையாக இருக்கும். நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்கள் நடனமாட ஒரு பக்கம் முத்துராமன், இன்னொரு பக்கம் எம்ஜிஆர் கித்தார் வச்சுட்டு இந்த பாடலை வந்து பாடுவாங்க. இது அன்றைக்கு வந்து திரையில பார்க்கும்போது திரையரங்கமே வந்து அதிர்ந்ததாக செய்திகள்லாம் வந்து சொல்கிறாங்க. அவ்வளோ ஒரு மிகச்சிறந்த பாடல். ஆனால் யோசிச்சு பார்த்தா இசையமைப்பாளர் மாற்றணும்னு சொல்லும்போது அவருடைய விருப்பத்திற்கு இணங்க பல பாடல்கள் பல வரிகள் வந்து மாற்றப்பட்டு இருக்கிறது. ஆனால் அந்த மாதிரி மாற்றியிருந்தால் அந்த நல்ல பாடல் வந்து இல்லாமல் போயிருக்கும். ஆனால் வாலி அவர்கள் பிடிவாதமாக இந்த பாடலை வந்து அப்படியே பிடிச்சி வச்சுக்கிட்டாரு. ஆனால் எம்ஜிஆர் வச்ச ஒரு பரீட்சையில் இந்த பாடல் வென்று தனக்கான இடத்தை பிடித்தது அப்படின்னு சொல்லலாம். எம்ஜிஆர் அந்த பார்த்த அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அவருடைய மனதில் போய் உட்காருது அப்படின்னு சொன்னால் அந்த பாடல் எழுதிய காவிய கவிஞர் வாலி அவர்களினுடைய கவிநயம்தான் அதற்கு காரணம். அப்படிப்பட்ட ஒப்பற்ற கவிஞரான காவிய கவிஞர் வாலி அவர்களை பற்றி சில விஷயங்களை இந்த காணொலியில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. அவருடைய வாழ்க்கையில் இன்னும் பகிர்ந்து கொள்ளப்பட வேண்டிய பல செய்திகள் இருக்குது. இதை நம்ம எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து நம்முடைய சேனல் மூலமாக பார்க்க போகிறோம். அதற்கு நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடித்திருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நேயர்களே. மறுபடியும் அடுத்த காணொலியில் உங்களையெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Durai saravanan. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.